அறுபத்தெட்டாவது சங்கீதத்துல ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் வாசிங்க.
தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரைப் பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். புகை பறக்கடிக்கப்படுவதுபோல அவர்களைப் பறக்கடிப்பீர். மெழுகு அக்கினிக்குமுன் உருகுவதுபோல துன்மார்க்கர் தேவனுக்கு முன்பாக அழிவார்கள்.
நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷமடைவார்கள். தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். வனாந்தரங்களில் ஏறி வருகிறவர்களுக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களிகூருங்கள்.
தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கு இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள்.
தேவனே தேவனே, நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்னே சென்று அவாந்தர வெளியிலே நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது.
தேவனே
தேவனாகிய உமக்கு முன்பாக வானமும் பொழிந்தது. இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற தேவனுக்கு முன்பாகவே இந்த சீனாய் மலையும் அசைந்தது.
தேவனே, சம்பூர்ண மழையை பெய்யப்பண்ணினீர். இளைத்துப்போன உமது சுதந்தரத்தை திடப்படுத்தினீர். உம்முடைய மந்தை அதிலே தங்கியிருந்தது. தேவனே, உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர்.
தேவனே எழுந்தருளும், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவருடைய அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடிப்போவார். இந்த சங்கீத பாகம் அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, மூணு காரியங்களை அதில் மையப்படுத்துவாங்க. ஒன்று வழிகாட்டும், அதாவது சத்ருவை நீக்கிட்டாலும், ரெண்டாவது பாதை காட்டும், மூணாவது உங்களுடைய சித்தத்தையும் எங்களுக்கு என்ன செய்யும், சித்தத்தை சொல்லும், சித்தத்தை செய்ய வைக்கும் அப்படின்னு உள்ள அந்த அர்த்தங்களில தான் இந்த சங்கீதம். இல்லை எழுந்தருளும் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் மோசே வந்து ஆண்டவர்கிட்ட அந்த பெட்டியை தூக்குற நேரத்துல கேட்கிற ஒரு பாடம் தான் அது. வசனங்களை கொடுத்தாரு, வாக்குத்தத்தத்தை அந்த இதை கற்பனையை கொடுத்தாரோ அதுல இருந்து அவங்க வந்து அந்த பெட்டிக்கு மேலதான் அவங்களுடைய வழி நடத்துதலை எதிர்பார்க்கிறவங்கள அதுக்கு முன்னாடி போறதா இருக்கு.
இன்னொரு வகையில அன்னைக்கு பெட்டியா இருந்தா இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் தான் நம்முடைய வழிகாட்டி. எபேசியர் நாலு எட்டுல என்ன வாசிக்கிறோம்? ஆதலால் அவர் உன்னதத்துக்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லுகிறார், அஹ் சொல்லி இருக்கிறார். அதாவது இந்த வசனங்கள்ல என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, அன்னைக்கு வழிகாட்டுவதற்கு பரிசு கற்பனை பல கற்பனை பெட்டி இருந்து, இன்னைக்கு நமக்கு வழிகாட்டுறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர். வேதம் கையில இருந்தாலும் நமக்கு வழிகாட்டியாய், நமக்கு ஆலோசகராய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறது யாரு? பரிசுத்த ஆவியானவர். அன்னைக்கு ஆஹ் இது தாவீது எந்த நேரத்துல இதை எழுதுறாருன்னு சொன்னா, பெலிஸ்தியர்கள் கையில இருந்து பெட்டியை மீட்டு கொண்டு எருசலேமுக்கு நேரா வர்ற நேரத்துல அதை கூட அவங்களுக்கு கொண்டு போக முடியல. அவங்க எங்கதான் கொண்டு வைப்பாங்க? ஓபேத்துன்னு சொல்லக்கூடிய அந்த தேவியினுடைய வீட்டுல தான் அது இருக்கும். ஏன்னு சொன்னா அன்னைக்கு ஆண்டவருக்காக பெட்டி வைக்கிற ஒரு இடம் இல்லை. அப்போ பெலிஸ்தியர் கையில இருந்து பெட்டியை கொண்டு வந்தாங்க. இப்போ இதுல ஒரு நன்மையான அனுபவம் என்னன்னு சொன்னா, பெட்டி இருக்கிற இடம் ஆசீர்வாதம் நிறைந்த இடமா இருந்தது. அதாவது பெட்டி ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதை பார்த்த தாவீது, இனி அது இருக்க வேண்டியது அந்த வீட்டுல அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எடுத்துதான் இந்த எருசலேம் ஆலயத்துக்கு கொண்டு வர்றது. இப்போ இதுல நம்ம படிக்கிற பாடம் என்னதை பெட்டி எதை, அதாவது வேத வசனம் நமக்கு எது பண்ணுது? ஆசீர்வாதத்தையும், வேத வசனம் பாதுகாப்பு கொடுக்குது, வழிகாட்டுது, ஆசீர்வதிக்குது. அப்போ வசனங்களை நம்ம எதனால தியானிக்கிறோம், எதனால வசனத்தை வாசிக்கிறோம் அப்படிங்கன்னா, முதலாவது அது வந்து பாதுகாப்பு தான். அதாவது தேவ தேவனே எழுந்தருளும் அப்படின்னு சொன்னா எதுக்கு வேண்டிய சத்துருவை முறியடிக்கும்படியாய், வழி தடுமாறுகிற எங்களுக்கு வழிகாட்டும்படியாய், இந்த பூமியில நன்மைகளை சுதந்திரிக்கும்படியாய் எங்கள் முன்னாடி எழுந்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கிற ஜெபத்தை தான் நம்ம பார்த்தோம். ஆண்டவர் எப்படி நமக்கு வழிகாட்டுகிறாருன்னு பாருங்க. யோவான் ஏழு ஏழுல என்ன சொல்லுது? உலகம் உங்களை பகைக்க மாட்டாது, அதன் கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறதுனாலே அது என்னை பகைக்கிறது. அப்ப அதாவது எதனால இந்த வழிகாட்டுதல் நமக்கு தேவைன்னா, உலகம் தெய்வத்தையே பகைக்கிற தெய்வம் வழி அந்த உலகம். அப்ப அவரை பகைக்கிற ஜனம் நிச்சயமா நம்மையும் பகை. வேதத்தை சுமக்கிற மனுஷன் பகைக்கப்படுவான், வேதத்தை கையில எடுக்கிற மனுஷன் பகைக்கப்படுவான்.
இனி அப்போ அந்த எதிரிகள்ல இருந்து வழி நமக்கு விடுதலை வேணும்னா இந்த ஒரு அனுபவம் நிச்சயமா நமக்கு தேவையா இருக்கு. யாருடைய எந்த அனுபவம்? தேவன் நமக்கு முன்னாடி செல்லணும். உலகத்துல முன்னாடி நம்ம உலக வாழ்க்கையில அவர் நமக்கு முன்னாடி வழி நடத்தணும் அப்படின்னு உள்ள அந்த சிந்தனையை உருவாக்க தான் இந்த சங்கீதம் எழுதியிருக்கு. தேவன் எழுந்தருன்னா பகைவர்கள் என்ன செய்வார்கள்னு சொல்லிட்டு தான் கீழே சங்கீதக்காரன் சொல்றாரு. ரெண்டாவது வசனத்தை பாருங்க. புகை பறக்கடிக்கிற படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர், மெழுகு அக்கினி முன் உருவது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன்பாக அழிவார்கள். அதாவது அவர் சிதறடியும் பகைவர்களை விரட்டித்தாருன்னு கேட்டா அங்க ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு, இவனை ஒரு புகையை போல மாற்றிடுவாரு அப்படின்னு உள்ள அந்த தேவனுடைய வல்லமை இங்க சொல்லப்பட்டது. நீதிமான்களே அவருக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சத்தம் ஆஹ் சந்தோஷம் அடையுங்கள். இப்ப இது தேவன் எழுந்தருளும் போது பாவிகளுக்கு பரிதாபமும் நீதிமானுக்கு சந்தோஷமும், ஆஹ் தே நீதிமானுடைய வாழ்க்கையில ஒரு களி கூறுதலையும் உண்டாக்குறதான ஒரு சங்கீதமா இருக்கு. இதுல தேவனே எழுந்தருளும் அப்படின்னு சொல்ற அந்த சப்ஜெக்டின் மேல இனி என்ன படிக்க போறோங்கன்னா, சங்கீதம் ஏழுல ஆறு ஏழு வருஷம் வந்து, கர்த்தாவே நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்கள் ஆஹ் மூர்க்கங்களின் நிமித்தம், சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்க திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும். அதாவது எதுக்காக திரும்பவும் உன்னதத்துக்கு எழுந்தருளும்? இன்னொரு வசனத்தை வாசித்து சொல்றேன். நாற்பத்தி நாலாவது சங்கீதத்தோட இருபத்தி ஆறு, எனக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும். நாற்பத்தி நாலுல இருபத்தி ஆறு, உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை மீ மீட்டு விடும். அதாவது சங்கீதக்காரன் இதுல ஜெபிக்கிற ஜெபத்தை மட்டும் தேவன் எதற்காக எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சங்கீதக்காரன் மோசே அணை சொன்னதனுடைய அடிஸ்தானத்துல சங்கீதக்காரனுடைய ஜெபம் அப்படின்னு சொன்னா, தேவன் எழுந்தருளினா மட்டும்தான் நீதிமானுடைய சந்தோஷம், பாவிகளுடைய அழிவு, தேவன் நீ நியாய தீர்ப்பு அங்க வருது. தேவன் எழுந்தருளா மட்டும்தான் கிருபை நமக்கு வெளிப்படும். அப்ப தேவன் எழுந்தருளுகிற சூழ்நிலை என்னன்னு நமக்கு தெரியும். அன்னைக்கு தேவன் எழுந்தருளுவதற்கு அடையாளமாய் என்ன அர்ப்பணப்பட்டு தூக்குனாங்க. இன்னைக்கு தேவன் நம்மை நமக்கு முன்னாடி போறதுக்கு அடையாளமாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியின் நிறைவு, வேற எதுவும் இல்லை.
வேதத்தின் அறிவும் பரிசுத்த ஆவியின் நிறைவும் ஒரு மனுஷனுக்கு. வேத அறிவு இல்லாதவனுக்கு பரிசுத்த ஆவி இருக்காது. இன்னைக்கு எல்லாரும் பரிசுத்த ஆவின்னு சொல்றது எது பரிசுத்த ஆவின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா சாட்டத்தையும் துள்ளலையும் தான் பரிசுத்த ஆவின்னு சொல்றாங்க. அந்த பரிசுத்த ஆவி இல்லை, உணர்ச்சி வசப்படுகிறதல்ல பரிசுத்த ஆவியானவர். பாதை காட்டுகிறவராகும் பரிசுத்த ஆவியானவர். சத்துருவை உனக்கு விலக்கி தருகிறவராகும் பரிசுத்த ஆவியானவர். ஆஹ் உன்னுடைய ஆசீர்வாதங்களை பூரணப்படுத்தி தருகிறவராகவும் பரிசுத்த ஆவியானவர். அதனால பரிசுத்த ஆவி எனக்கு தாரும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி வைக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாருன்னு உள்ள அறிவும் இருக்கும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வரணும் என்று ஒரு கூட்டத்துல போய் கொட்டடிச்சு துள்ளி சாடணும்னு வருவார? நிச்சயமா இல்லை. அது அந்த ஆவியானுடைய வேலையே இல்லை. அவர் அறிவை தருகிறவர்னு தான் இருக்கு. வேத அறிவு இருந்தா பரிசுத்த ஆவியானவர் நம்மகிட்ட இருக்கிறார். வேதத்தை சுமக்கிற ஒரு வேதத்தை எப்படி அன்னைக்கு நான் தான் சொன்னேன், கல்லுல இருந்தது இப்ப பேப்பர்ல இருக்குது. ஆனா பேப்பர்ல இருந்த உடனே ஆண்டவர் என்ன செய்யப்படுகிறார், நம்ம சுமக்கிறது கிடையாது. அந்த கல்லுல இருந்தது என்ன இருதயத்துல இருந்தால், அதையாகிய இருதயத்துல அந்த வேத வசனங்கள் தங்கினா நிச்சயமா கர்த்தர் நமக்கு மூணு காரியங்களை செய்வார். ஒண்ணு, பாதை காட்டுவார், சத்துருவை விலக்குவார், சந்தோஷத்தை நிரப்புவார். இந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் செய்யத்தக்கதாய் இந்த நாளை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்காக தந்திருக்கிற இந்த நல்ல ஜெப நேரத்தை ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றியோடு துதித்து வாழ்த்துதல் சொல்லி, தகப்பனே நீர் எழுந்தருளும் எங்கள் மத்தியிலையும். அதிகாலையில தேடுகிறவர்கள் யோசுவா அதிகாலையில தேடினை பார்க்கிறோம். இயேசுவே நீங்களே அதிகாலையில ஜெபிக்க போனதை பார்க்கிறோம். ஆபிரகாம் பலி கொடுப்பதற்காய் தன் பிள்ளையை கொண்டு போவதற்கும் அதிகாலையில் எழும்பினதை பார்க்கிறோம். தெய்வ சமூகத்துல சமர்ப்பிக்கிறவர்கள் அதிகாலையில தங்களை சமர்ப்பிப்பார்கள் என்ற பாடங்களை ஆண்டவரை நாங்கள் பார்த்தோம். அதிகாலையில் தேடுகிறவர்களுக்கு ஆண்டவரை நீர் அதிசயங்களை செய்கிறவர் என்று பார்த்தோம். அந்த அதிசயம் எங்கள் வாழ்க்கையில இப்பொழுது நடக்க ஆவியானவர் எங்களுக்கு தெளிவை தரும்படி ஜெபிக்கிறோம். தடைகளை நீக்கி போடும், கிருபையினால் எங்களை நிறைத்துக் கொள்ளும், பரிசுத்தப்படுத்தும், வழிகாட்டும். தடைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்துல நீக்கி ஜெபிக்கிறோம். கிருபையினால் எங்களுக்கு ஆண்டவரை நீர் துணை நிற்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரை நாங்கள் பார்த்தோம், நீர் எழுந்தருளுகிறது நீதிமானுக்கு சந்தோஷத்தையும் விசுவாசிகளுக்கு கிருபையும் வெளிப்படுத்துவதற்கென்று பார்த்தோம். ஆமா ஆண்டவரை, நீர் எழுந்தருள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நிற்கும் போது நீதியின் சந்தோஷமும் ஆண்டவரை கிருபையின் பாதை வழிகாட்டுதலும் எங்களுக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் இந்த காலையில ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்.
கிருபையால் எங்களை வழி நடத்துகிற தேவன், எங்கள் தடைகளை நீக்குகிற தேவன், எங்களுக்கு எதிராய் நிற்கிற சத்ருவை தகர்க்கிற தேவன், அவனை ஆண்டவரே ஒரு மெழுகு உருவது போல அக்னியில போட்டு உருக்குகிற தேவன் என்று சொல்லி ஆண்டவரே சங்கீதக்காரன் சொல்லுகிறது நாங்கள் நம்புகிறோம். அப்படியே எங்களுக்கு எதிராய் போராடுகிற சகல சக்திகளும் ஆண்டவரே உருக்கப்படும். ஆண்டவரே பிசாசின் கிரியைகள், ரோகத்தின் பந்தனங்கள், ஆண்டவரே எங்கள் வீடுகளில் இருக்கிற ரோக பந்தன ஆவிகள், எங்கள் சரீரத்தில் இருக்கிற ரோக பந்தன ஆவிகள், எங்கள் திருச்சபையில் இருக்கிற ரோக பந்தன ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில ஆண்டவரே அது உருகி போகிற ஆண்டவரே பர்வதங்கள் ஆண்டவரே மலை சரிந்து போகிறது போல சத்துருவின் கிரியைகள் அனைத்தையும் அக்கினியில நீர் ஆண்டவரை சுட்டரிக்க போறதுக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய மகிமையான காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமையான பிரசன்னம் இந்த இடத்துல வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே வியாதிகளை போட்டு பல தடைகளை போட்டு ஆண்டவரே மனுஷனுக்கு பயத்தை ஏற்படுத்துகிற இந்த பிசாசின் கிரியைகள் ஆண்டவரே மெழு உருவது போல பரிசுத்த ஆவியின் அக்கினியில நோய்கள் எல்லாம் நீங்கி போகும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அது எந்த வகையான நோயா இருந்தாலும், அலர்ஜிகளா இருந்தாலும், ஆஸ்மாவா இருந்தாலும், ஆண்டவரே அப்பண்டிஸா இருந்தாலும், whatever may be Lord, அது எந்த வகையான வியாதிகளில எந்த பிள்ளைகள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த சபைக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஆரோக்கியம் உம்மாலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது ஆண்டவரே. நீர் எழுந்தருளும் போது ஆண்டவரே எங்களுக்கு ஆரோக்கியம் உண்டு இயேசு சுவாமி. அதை நம்பி ஜெபிக்கிறோம் ஆண்டவர். இந்த காலையில ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கியத்தை கட்டளையிடுவீராக. வியாதிகள் நீங்கி போவதாக ஆண்டவரே. எல்லா விதமான வியாதியின் கட்டுகளும் சபையின் ஆண்டவரே ஜனங்கள் மத்தியில இருந்து நீங்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் தொடர்ந்து கர்த்தாவே அப்ப அந்த பகல் காலம் முழுதும் தம்முடைய பிள்ளைகள் வேலைகளுக்கும் மற்ற இடங்களுக்கும் போகும்போது ஆபீஸ்ல வேலை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரை மற்றும் ஆண்டவரே எந்தெந்த நிலையில் நம்முடைய பிள்ளைகள் வேலை செய்தாலும் ஆண்டவரே காடுகள் ஏறி இறங்கும் போதும் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளுக்கு நீ துணை நிற்கும்படி ஆய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அவர்களுக்கு எதிராய் போராடுகிற எல்லா சக்திகளையும் இயேசுவின் நாமத்தில் நீக்கி ஜெபிக்கிறேன். நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், தொடர்ந்து நீர் பேசும். உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. எங்களுக்குள்ளே உம்முடைய மகிமையை நீ வெளிப்படுத்துகிற தேவன் நிச்சயமாய் செய்வீர் என்று நம்புகிறோம். இப்பொழுதும் விசேஷமாய் தகப்பனை அப்போ இழுப்புனால ஆஸ்மானால சுவாசம் மட்டுனால ஆண்டவரை துடிக்கிற உம்முடைய மகளுடைய கர மகளை உம்முடைய கரத்துல தருகிறேன் ஆண்டவரை. காய்ச்சலும் அதுபோல கர்த்தாவே ஆண்டவரை அலர்ஜியுமாய் பாடுபடுகிற உம்முடைய மொழி உம்முடைய கரத்துல தருகிறேன். கர்த்தர் சுகத்தை இப்பொழுது கட்டளையிடுவீராக. தேவன் அதை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நான் உம்முடைய வேலையாய் போகும்போது ஆண்டவரே வீட்டின் காரியங்கள் பிள்ளையின் காரியங்கள் நீர் பொறுப்பெடுக்கும்படி ஆய் ஜெபிக்கிறேன். ரோகங்களினால் தொடர்ந்து போராடுகிற ஆண்டவரே என் விசுவாசத்தை தகர்க்கிற, என் ஊழியத்தை ஆண்டவரை சோதிக்கிற இந்த சோதனையின் ஓட்டங்களை என் இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே நான் ஜெயிக்க நான் உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய சித்தம் எதுவோ அதை செய்யும். இன்னும் எந்தெந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் மேற்கொள்கிற கிருபையை தாரும். பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.